நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் நகராட்சி ஆணையாளரால் தமிழக அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுவதாக நகரமன்ற கூட்டத்தில் நகரமன்ற துணைத் தலைவர் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. கூட்டத்தில் மக்களின் குறைகளை கூறி திமுக கவுன்சிலர் நவீனா பாலமுருகன் குற்றச்சாட்டுகளை முன்வைத்த நிலையில், இதனை ஆமோதித்து பேசிய திமுக நகரமன்ற துணைத் தலைவர் பாலமுருகன் நகராட்சி ஆணையாளர் மக்கள் பிரச்சினைகள் குறித்து தொடர்பு கொண்டாலும் போனை எடுப்பதில்லை என்று குற்றம் சாட்டி வாக்குவாதம் செய்தார்.
நீங்க சொன்ன பதில் என்ன பதில் சொன்னீங்க?
ம்
ஆபீஸ் டைம்ல பத்து டைம்ல பண்ணிக்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னீங்க. அப்ப உங்க ஆபீஸ் டைம்ல பண்ண தடுப்பீங்க நீங்க?
பார்த்துட்டு தான் கூப்பிட்ருவாங்க சார்.
ஏங்க நீ என்ன பார்த்துட்டு தான் கூப்பிடுவீங்க?
அவ்வளோதான்.
ஒரு கலெக்டர் கொண்டு ஏங்க என்னங்க பார்த்துட்டு தான் கூப்பிடுவீங்க?
திருப்பி பார்த்துட்டு தான் கூப்பிடுவாங்க சார். ம்
எத்தனை தடவை கொண்டு வாங்க, எத்தனை தடவை எடுத்து பார்ப்பீங்க?
சார், அடுத்தடுத்த வேலைகள்லாம் இருப்பாங்க சார்.
ஏங்க எல்லாத்துக்கும் அடுத்த இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, திருப்பி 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 வாதம் பண்ணிட்டு இருக்காதீங்க.
எதா இருந்தாலும் மெசேஜ் போட்டாலும் எதனாலும் ரிப்ளை பண்ணிட்டு இருக்கோம், ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
நான் வந்து என் சொந்த வீட்டுக்கு தண்ணி போடுன்னு கேட்கல. பப்ளிக்ல ஊர்பட்ட பிரச்சனை வீதி பூரா பப்ளிக் வச்சுட்டு போன் பண்றேன், போன் எடுக்கிறதில்ல.
சரி.
சிறப்பா இருக்கு. நீங்க அரசாங்கத்துக்கு கெட்ட பேரை படுத்த பண்ணிட்டு இருக்கீங்க.
மேலும் அதிமுக கவுன்சிலர் சுசீலா ராஜா தனது வார்டு பகுதியில் கான்கிரீட் சாலை அமைத்து தர வேண்டும் என வலியுறுத்தி கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்ததால் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது.